அனைவருக்கும் வணக்கம். பெண்களை பற்றி நாங்கள் பேச போகிறோம். பெண்கள் எப்படி பேசணும், எப்படி இருக்கணும் இந்த இதில், அந்த மாதிரி நம்ம பெண்கள் வந்து தைரியமாக இருக்கணும், கோழையாக இருக்கக்கூடாது. அம்மா வீட்டில் எப்படி நம்ம தைரியமாக அம்மா கிட்ட பேசுகிறோமோ, உரிமையாக கேட்குறோமோ, அதே மாதிரி கணவன்கிட்டையும் உரிமையாக இருக்கணும். சம்பாரித்து கொடுக்குறது மட்டும் கணவனுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. தைரியமாக இருக்கணும், நல்லாவும் பேசணும். நம்ம படிச்சிருந்தால் மட்டும் போதாது, அதுக்கேற்ற மாதிரி தைரியமாக இருக்கணும். அவங்களுக்கு நம்ம போய் சம்பாரித்து கொடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு அடிமையாக இருந்து உத வாங்குறது, அடி வாங்குறது, அப்படி அது அந்த காலம். கல கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். புல்லை பிடுங்கி போடு, கல்லை தூக்கி போடு, அப்படின்லாம் இருக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கணும். அது அந்த காலத்தில் நம்ம எல்லாம் இருந்தோம். இந்த காலத்தில் இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுனா அந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு தைரியத்தை சொல்லி கொடுக்கணும். நம்ம அப்பா விட்டு வரக்கூடாது. அப்பா அப்பா வந்து ஒரு பத்து பேரை பெண்களை போவாங்க. ஆனால் ஆண் பெண்களுக்கு அந்த மாதிரி போக மனசு வராது. குழந்தைக்காக வாழணும், குழந்தைக்காக இருக்கணும்னு அப்படிலாம் இருக்காங்க. இனிமேல் தைரியத்தில் பெரிய பெரிய பணக்கார வீட்டிலலாம் இந்த மாதிரி அடிமையான வாழ்க்கை கூட இருக்காங்க. உள்ளே இருந்துட்டு வெளியே வர முடியாமல் இருக்காங்க. அதே மாதிரி ஏழைங்களும் வெளியில் அப்படி இருக்காங்க. கணவன் வந்து நம்மளுக்கு குடிச்சா கூட பரவாயில்லன்னு ஒரு சில கணவனுங்க கூட அன்பாக வச்சுக்கிறாங்க. ஆனால் சில கணவனுங்க அன்பாக வச்சுக்கிறது இல்லை. அதனால் வாழ்க்கையில் வந்து தைரியத்தை கடைப்பிடிக்கணும், தைரியமாக இருக்கணும். படிச்சுட்டா மட்டும் போதாது, தைரியம் வேணும். நம்ம இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வாழணும்னு நம்மளை பார்த்து நம்ம பசங்க கற்றுக்கணும். நம்மளும் அம்மா மாதிரியே இருக்கணும், அம்மா மாதிரியே தைரியமாக இருக்கணும். நானும் வந்து இந்த வயசில் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா என் குழந்தைங்களுக்காக வாழ்ந்தேன், வாழ்ந்துட்டும் இருக்கேன். அதனால என் பிள்ளைங்களே நான் தைரியத்தை தான் வளர்த்து வச்சுருக்கேன், தைரியமாக இருக்கணும். அதனால புருஷனை எதிர்த்து பேசணும், எதிர்த்து பேசுகிற புருஷன்கிட்ட எதிர்த்து பேசலாம், எதிர்த்து பேசுகிற புருஷன்கிட்ட எதிர்த்து பேசலாம். அதனால நம்ம புருஷன் மேலேயும் பாசமாக இருக்கவங்ககிட்ட பாசமாக இருக்கலாம். அடிமையாக இருக்கணும்னு வாழ்க்கையில் என்றைக்குமே அடிமை பெண்கள் அடிமையே கிடையாது. ஒரு சில பெண்கள் வந்து தவறு பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய சூழ்நிலை அது வந்து புருஷன் ஒழுங்காக இருந்தால் பெண்கள் ஏன் தவறு செய்ய போகிறாங்க? தவறே செய்ய மாட்டாங்க. நம்ம அன்பாக இருந்து இருந்தோம்னா புருஷன்கிட்ட இருக்கலாம். இல்லை அன்பு தவறு இருந்தால் நம்ம புருஷன்கிட்ட இருந்து அது அதனால மற்ற ஆண்கள்கிட்ட போகணுன்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு திறமை இருக்குது, படிக்கக்கூடிய சக்தி இருக்குது, வேலை செய்கிற சக்தியும் இருக்குது. படித்து திறமையாக இருக்கணும். திறமையை எடுத்து வெளியே காட்டுங்க. அடிமையாக வீட்டுக்குள்ளே உட்காராதீங்க.